முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் இது நம்ம கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு என்னுடைய மன்னிப்பை நம்முடைய எளிமின் படக்குழுவின் சார்பில் ஊடகங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து எனக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நினச்சி விஷாலையும் கார்த்தியையும் கூப்பிட்டேன். சிம்பு இன்னும் பேச ஆரம்பிக்கலை. இவங்க என்னை கொண்டு போய் பாலிடிக்ஸ் அதுன்னு சொல்லி தள்ளி விட பார்க்குறாங்க. சிம்பு சொல்லிட்டாரு. இங்கே வந்து சிம்புவோட பேரை சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய, ஆனால் நீங்கள் சிம்பு எவ்வளவு நல்லவரோ அதை விட நல்லவங்க நீங்கள் எல்லாரும் அவருடைய ரசிகர்கள். அதனால உங்களுடைய மனசு வந்து கடல் மாதிரி பெருசு. அதனால விஷால் பேர் சொன்னாலும் கார்த்தி பேர் சொன்னாலும் ஏன் விவேக் பேர் சொன்னாலும் அதே கைத்தட்டை உற்சாகத்தை நீங்க கொடுக்கணும். உண்மையான சிம்பு ரசிகர்களா இருந்தா இப்ப நான் விஷால்னு சொல்லுவேன், நல்லா கட்டணும். விஷால், கார்த்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மாதிரி இன்ஃபார்மலா இந்த கூட்டம் ஆரம்பிச்சு இன்ஃபார்மலாக தான் இன்னும் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா இதை படுக்க போடுறாங்க, எழுப்புறாங்க, திடீர்னு கொடியை காணோம் தேடுறாங்க. தமிழ்நாட்டில் இப்ப கொடிகள் தான் பிரச்சனையே. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்க. விஷாலை கூப்பிட்டு அவர் 6 அடிக்கு மேடையில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் கொடியை தேடிக்கிட்டு இருக்காங்க ஒரு குரூப்பு. கொடியை தேடினா பரவாயில்ல, பரவாயில்ல கொள்கைகளையே தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ரொம்ப இன்னசென்ட்டுங்க, வெகுளியா ஏதாவது பேசுவேன், அதுக்கு உள்ள அர்த்தம்லாம் கிடையாது. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அப்புறம் பார்த்தா கார்த்தியை வச்சு ஒரு குரூப்புக்கு நன்கொடை கொடுத்தாங்க. அப்போ அவர் சொன்னார், கார்த்தி சொன்னார், நான் ஒரு 50,000 தரேன்னு சொன்னார். அந்த பெரிய மனசுக்கு நம்முடைய கைத்தட்டல் மூலமாக வாழ்த்து தெரிவிக்கிறோம். ஆனால் இங்க இருக்கிற விஷாலும் கார்த்தியும் ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. என்ன ஸ்ட்ரெஸ்னா, இந்த நடிகர் சங்கத்தை கட்டி முடிக்க வேண்டும் என்ற ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. அதுக்காக எங்கெங்கிருந்து யாராரு உதவி செய்தாலும் வாங்கிக் கொள்ள ரெடியாக இருக்கிறார்கள். அவர் 50,000 கொடுத்தாருன்னா எங்க வையம் ப்ரொடியூசர் என்ன சும்மா சாதாரணப்பட்ட ஆளா? கூட ஒரு 50 போட்டு திருப்பி தருவாரியா? நடிகர் சங்கத்துக்கே திருப்பி தருவார். அவ்வளவு நல்ல மனுஷன். இந்த வெற்றியை ஒட்டி அதை செய்வார். இந்த படத்தோட டைட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து எழுமின் எழுமின்ற வார்த்தை அவன் ஏதோ ஒரு சைனீஸ் வேர்டு மாதிரியே பார்க்குறான்.
இன்னைக்கு காலையில இதை முதல்ல தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம். இன்னைக்கு காலையில மதுரையில இருந்து ஒரு போனு, என்னுடைய ஃபேன் ஒருத்தர் மதுரையில செந்தில்னு ஒருத்தர், நான் போய் ஃபிளைட்ல இறங்குனேன்னு தெரிஞ்சேன்னா ஐர மீன் குழம்பு கொண்டாந்து கொடுப்பாரு. அப்படி ஒரு ரசிகர். அவர் அங்கிருந்து ஃபோன் பண்றாரு, மாமா, அவர் இப்படிதான் என்னை கூப்பிடுவார், மாமா என்ன மாமா 7 மீன் ஒரு அருமையான படம் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் மாமா. அவன் 7 மீன் நினைச்சுக்கிட்டான். ஆமாப்பா, அவன் வஞ்சிரம், கொடுவா, நெத்திலி. நான் அவன்கிட்ட என்ன சொல்றது? இன்னொருத்தன் சொல்றான் 7 மீன், நீந்தி பார்த்திருக்கோம் மீனை, எந்திரிச்சு பார்த்திருக்கீங்களா? அவன் 7 மீன்ங்கிறான் என்கிட்ட. நல்லா எல்லாருக்கும் மீடியாவுக்கும் மீடியா மூலமாக எல்லா பொதுஜனங்களுக்கும் சொல்றேன், இது எழு மீன் என்ற சுத்தமான தமிழ் வார்த்தை. இந்த சுத்தமான தமிழ் வார்த்தை இது விவேகானந்தர் எக்ஸாக்டா அவர் சொன்ன தமிழ்ல சொன்ன வார்த்தை அல்ல. ஏன்னா அவர் தமிழ்ல பேசல, அவர் ஆங்கிலத்திலும் பெங்காலியிலும் பேசியிருக்கிறார், ஏன் சமஸ்கிருதத்தில் கூட பேசியிருக்கிறார். ஆனா அவர் சொன்ன வார்த்தை, நான் இந்த படத்தை ஒத்துக்கிட்டதுக்கு காரணமே இப்படி ஒரு டைட்டில் நமக்கிட்ட இருந்திருக்கு, இத்தனை சினிமாக்காரர்களுக்கு அது தெரியாமல் போய்விட்டது. எங்கேயோ திருப்பத்தூர்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க ஒருத்தர் வந்து படம் ஆரம்பிக்கும் போது கரெக்டா விவேகானந்தர் சொன்ன வார்த்தையை arise, awake and stop not till the goal is reached, எழுமின் விழிமின் உன் குறிக்கோளை அடையும் வரை நில்லாமல் உழைமின்னு சொன்ன சுவாமி விவேகானந்தருடைய வார்த்தையில உள்ள எழுமினை கொண்டு போய் டைட்டில் வைக்கணும் நினைச்சானே ஒரு மனுஷன். அதுக்காக சரி எழுமின்னு டைட்டில், அரைஸ் எழுக அப்படின்ற டைட்டில வச்சுட்டு கதையில அதுவே வரலன்னா, ஏன்னா நீங்க எல்லாம் பிரஸ், நீங்க இரும்பு திரையும் பார்த்தீங்க, இருட்டு அறையையும் பார்த்தவங்க. புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவன் கேட்டு தெரிஞ்சுக்க. அது ரெண்டையும் பார்த்துட்டு நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியாதது இல்லை. அப்ப என்ன கதை என்ன பார்த்தா, உண்மையிலேயே சமுதாயத்துல ஸ்போர்ட்ஸ்ன்ற ஒரு பெரிய இலாக்காவில ஏழை எளிய மக்களுக்கு மத்தியில் அற்புதமான டேலண்ட்ஸ் இருந்து, ஆனால் பல்வேறு விதமான பொருளாதார சிக்கல்களினாலும் பாலிடிக்ஸ்னாலும் வெளியே வர முடியாத எவ்வளவு யங் டேலண்ட்ஸ் இருக்கு, அவங்களுக்கு இந்த படத்தை சமர்ப்பணம். இதுல அதே மாதிரி வர வாய்ப்பில்லாத ஒரு ஏழை குழந்தைகளை சமுதாயத்தால் மறுக்கப்பட்டு பாலிடிக்ஸால் மறுக்கப்பட்ட உண்மையான டேலண்ட்டை எப்படி மேலே எடுத்து கொண்டு வர்றோம், எப்படி அவங்களையும் சாதிக்க வைக்கிறோன்றது தான் இந்த கதைன்னு சொல்லும்போது நான் உடனே ஒத்துக்கிட்டேன். சினிமா இன்னைக்கு ரொம்ப மாறி போச்சு, ட்ரெண்டு மாறிக்கிட்டு இருக்குது. யோகி பாபுவுக்கு நயன்தாரா கிடைக்கிறாங்க.
ஒரு டைம்ல சிம்புவுக்கு கிடைச்சவங்க அவங்க. நான் வந்து மன்மதன் படத்துல நடிச்சாங்களே அதை சொன்னங்க, நீங்க தவறா நினைக்க கூடாது. வல்லவன் படத்துல நடிச்சாங்களே அதை சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. நான் ரொம்ப வெகுளிங்க, நான் வந்து இயல்பா பேசிடுவேன் விஷால் சொன்ன மாதிரி. ஆனா இன்னைக்கு வந்து யோகி பாபுவுக்கு வந்து நயன்தாரா லவ் பண்றாரு. யோகி பாபு நயன்தாரா ரியாக்ஷனை பார்க்கும்போது ஒருவேளை ஓகே பண்ணிடுவாங்களோன்ற மாதிரியே இருக்கு அந்த பாட்டு. ஆக கதைப்படி எப்படி வருமோ எனக்கு தெரியாதுங்க. அது மட்டுமா, என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு பாரம்பரியம் பெரும். எனக்கு அடுத்தாப்புல இனி சிம்பு தான் பேசணும், அதனால நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமா? ஓகேவா? சத்தம் பத்தலையே. தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு தமிழ் சினிமா பல விஷயங்கள் ஆரம்பங்க. எப்படின்னா, ராஜு சுந்தரம் சார் எவ்வளவோ ஸ்டெப்பு போட்டிருக்காரு, பிரபுதேவா சார் எவ்வளவோ ஸ்டெப்பு போட்டு ஆடியிருக்காரு. சிம்பு போடாத ஸ்டெப்பா? தல அஜித் அவர் ஒரு மாதிரி நடந்து வந்தாலே போதும் அது ஸ்டெப்பு, அவர் நடந்து வந்தாலே ஸ்டெப்பு. இளைய தளபதி விஜய் எவ்வளவு படங்கள்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு ஸ்டெப் போட்டு ஆடி இருக்காரு. ஆனா இன்னைக்கு ட்ரெண்ட்ல சின்ன குழந்தைங்கள்லாம் ஒரு ஸ்டெப்பை ரொம்ப ரசிக்குது. என்ன ஸ்டெப்பு சொல்லுங்க? இது மறைக்குது, இல்லாட்டி ஆடியே காட்டுவேன். டக்கரு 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 டாப்பு டக்கரு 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 டாப்பு டக்கரு. அதைத்தான் இன்னைக்கு எல்லாம் ரசிக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டமான ஸ்டெப் ஆடி காட்டவா இங்க வந்து. ட்ரெண்டு சின்ன, நான் புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் வந்து இன்னசென்ட்டுங்க, வெகுளி, மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லிடுவேன். ஆனா அது வந்து தன்னம்பிக்கையின் சின்னம். போட்டு கொடுத்ததுக்கு நன்றி, கூப்பிட்டு வச்சு குத்தி இருக்கீங்க, thank you so much. ஆனா அந்த மனிதர்கிட்ட வந்து ஒரு தன்னம்பிக்கையை பாராட்டணும். அவர் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல கிண்டல் அடிக்கப்பட்டாரு. இன்னைக்கு வந்து நம்பர் 1 ஆடா அது வந்து போய் டிஆர்பி ரேட்டிங் நம்பர் 1 போய் நிக்குது. அவர்கிட்ட பேசினேன், அவர் திருப்பி என்கிட்ட பேசினாரு. அண்ணாச்சி என்ன அண்ணாச்சி அது ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு அண்ணாச்சின்னு சொன்னேன். அப்போ ஒரு அட்வைஸ் ஒண்ணு சொன்னாருங்க. அதாவது உழைத்தவன் ஜெயித்தவனுடைய அட்வைஸை பாருங்க. சிம்பிளான ஒரு அட்வைஸ். அவன் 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 வேலையை பார்த்தாலே போதும், சமுதாயத்துல பிரச்சனை இருக்காதுன்னாரு. அவன் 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 வேலையை ஒழுங்கா செய்தால் போதும், சமுதாயத்தில் பிரச்சனை இருக்காதுன்றாரு. யோசிச்சு பார்த்தா it's a great philosophy. இதுக்கு கைத்தட்டலன்னு நம்ம எதுக்கு தட்ட போறோம்?
இப்ப நான் மேடையில நிறைய பேர் வரிசையா இருக்காங்க, எல்லோரும் என்னுடைய நலம் விரும்பிகள். ஒரு சின்ன ப்ரொடியூசர் முதல்ல படம் டைரக்ட் பண்றாரு, எல்லாருமே புதுமுகங்கள், என்னையும் தேவயானியும் தவிர அழகன் பெருமாள் போன்ற ஓரிரண்டு முகங்களை தவிர பிரேம் போல மற்ற எல்லாருமே இந்த படத்துல புதுமுகங்கள் தான். இதுடைய ட்ரெய்லர் லான்ச்சுக்கு பெரிய பொறுப்பில் இருக்கின்ற ட்ரெண்டில் இருக்கிற 3 ஹீரோஸ் வந்திருக்காங்க. ட்ரெண்டில் இருக்கிற 3 ஹீரோஸ். போன படம் you are rated by your last film, that is the Hollywood saying, you are rated by your last film. போன படம் உனக்கு என்னதோ அதுதான் இன்னைக்கு நீ. அப்படி பார்த்தா 3 பேருக்குமே ரிலீஸ் ஆன கடைசி படம் பெரிய ஹிட். ஒருத்தருக்கு தீரன். என்னைக்குமே ட்ரெண்ட்ல இருக்க ஒரு ஹீரோ தான் சிம்பு. நாங்க கணக்குல எடுத்துக்க மாட்டோம் சார். சிம்பு சார் இந்த கணக்குல நீங்க வர மாட்டீங்க சார். சார் இன்னைக்கும் பைக்கு போய் லாரியில இடிச்சதுன்னா சாகுறான் சார் அவன். பைக்கு லாரியில இடிச்சோன்னு டூயட் பாடின ஒரே ஆள் நீங்க தானே. புல்லட்டை லாரியில இடிக்க விட்டோன்னு லவ் வந்துச்சே மஞ்சுமாவுக்கு, வேற எவ்வளவுக்காவது வருமா? ஏன்னா கூட இருக்கிறது சிம்புடா. எல்லாரும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு விஷயம் சொல்லட்டுமா? இன்னைக்கு வந்தாங்க, என்னுடைய ஒரு முகத்துக்காக வந்தார்கள் என்றாலும், ஆனா இந்த வந்த உடனே ஓகே thank you, நான் ட்ரெய்லர் லான்ச் பண்ணிட்டேன் கிளம்புறேன், சாரி நான் இதை அமுக்கிட்டேன் நான் கிளம்புறேன், சாரி நான் செக்கை கொடுத்துட்டேன் கிளம்புறேன், எனக்கு ஒர்க் இருக்கு கிளம்புறேன்ட்டு கிளம்பல. இந்த ஏசி அருமையா போட்டிருக்கிற இந்த தேட்டருக்கு மேடையில் அவ்வளவு நேரம் பண்ணாங்களே பசங்க, அவங்களுக்கு கூட இவ்வளவு வேர்க்கல. எப்படி அந்த ஏசியை கண்ட்ரோல் பண்றாங்கன்னு எனக்கே தெரியல. வடபழனி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க ஏசியை கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம் போல இருக்கு, இந்த ஏசியை என்ன பண்ணனே தெரியல. அந்த ஏசி என்ஜினியருக்கு வணக்கம் வச்சுக்கிறேன், முடிஞ்சா கொஞ்சம் ஏத்தி விடுங்க. செத்து சுண்ணாம்பாய்கிட்டு இருக்காங்க இங்க. ஆனா ஒரு பயம் எந்திரிக்காம உட்கார்ந்துருக்கான்னா இந்த 3 முகங்களுக்காக, இந்த சிம்புவுக்காக, இந்த விஷாலுக்காக, இந்த கார்த்திக்காக இங்க உட்கார்ந்து இருக்கிறார்கள். பிஸியான ஹீரோஸ். நைட்டு ஃபுல்லா முழிச்சிருக்காரு சிம்பு. உடனே தப்பா கூடாது, நைட்டு ஃபுல்லா ஒரு படத்துடைய இசை கோர்வைக்காக முழித்திருக்கு. எத்தனை மல்டி டேலண்டட் சார். சார் நம்மகிட்ட இருக்கிற ஹீரோஸ்ல ஒரு மல்டி டேலண்டட் மனித இதயமுள்ள ஒரு மனிதன். தலைவன் தொண்டனுக்கு, தொண்டன் தலைவனுக்கு போஸ்டர் ஓட்டுவான். ஆனா ரசிகனுடைய மறைவுக்கு தலைவன் வந்து போஸ்டர் ஓட்டுறான்னா மனிதாபிமானம் சார். அது மனிதாபிமானம். இதெல்லாம் யோசிச்சு செய்யற காரியம் இல்ல, பிளான் பண்ணி ஸ்கீம் பண்ணி பண்றவர் இல்ல சிம்பு. மனசுல என்ன படுதோ அதை சொல்றாரு, உடம்பு என்ன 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 செய்யணும்னு சொல்லுவோ அதை செய்யறாரு. என் ரசிகன் நான் வெளியூர்ல இருக்கும்போது காலமாயிட்டான், அதனால நான் போய் அவனுக்கு ஒரு போஸ்டராவது கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டு வேண்டி இறங்குனானே, அதுதான் சிம்புவுடைய மனிதாபிமானம்.
போன படம் இரும்பு திரை பெரிய ஹிட்டு. ஆனா அவர் பெரிய ஹிட்டுனா கூட அவருக்கு எவ்வளவு ஸ்ட்ரெயின் இருக்கு தெரியுமாங்க, எவ்வளவு பஞ்சாயத்து தெரியுமா? தயாரிப்பாளர் சங்கத்து பஞ்சாயத்து, நடிகர் சங்கத்துக்கு பஞ்சாயத்து, நடிகர் சங்க கட்டடத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள ஒரு வருஷம் ஓடிடுச்சு, அடுத்த எலெக்ஷன் கிட்டத்துல வரப்போகுது. இந்த பத்திரிக்கையை நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் நான் ஃபாலோ பண்றேன். விஷால குலுங்கி குலுங்கி சிரிக்கிறார். என்னை தவிக்க விட்டதுல அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். கார்த்தியை போய் பார்த்தாச்சு, கொடுத்தாச்சு. சிம்புவை போய் பார்த்துட்டேன். அண்ணா அண்ணா நான் கண்டிப்பா வர்றேன்னா, உங்களுக்காக நான் வருவேண்ணா. அவரும் ஒரு வேலையில இருந்தார். நான் போய் டிஸ்டர்ப் பண்ணேன், கொடுத்தேன், பத்திரிக்கையை கொண்டு போய் கொடுத்தேன். இன்னும் பாருங்க, எளிமின் பத்திரிகை ட்ரெய்லர் லான்ச்சில் பாருங்களேன், பத்திரிகையை பாருங்களேன், யார் பேருமே கிடையாது. அதுக்கப்புறம் பேப்பர்ல இங்கே பின்னாடி, அப்புறம் ஃபிளக்ஸ், இன்னைக்கு போஸ்டர், இதுலதான் 3 பேருடைய முகங்களும் வந்தது. ஏன்னா யார் வருவாங்க யார் வரமாட்டாங்கன்னு தெரியாத பட்சத்துல ட்ரெய்லர் லான்ச்ன்றதை மட்டும்தான் போட்டு பத்திரிகையை கொடுத்தேன். ஆனா நான் கேட்டுக்கிட்டதுக்காக வந்த அந்த 3 ட்ரெண்ட்ல உள்ள சூப்பர் இதயங்களுக்கு மீண்டும் ஒரு பலத்த கரகோஷத்தை நான் கொடுக்க விரும்புறேன். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த விஷால் கார்த்தி நேத்து கடைசியா நாளைக்கு ஃபங்க்ஷன், அவர் இன்விடேஷன் வாங்குவாரா மாட்டாரா அப்படின்னு கேட்டப்போ ஒரு 4:30 மணிக்கு நேரா கவுன்சிலுக்கே வந்துருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கவுன்சிலுக்கு வர வேண்டாம், டப்பிங் தேட்டருக்கு அங்கே வந்துருங்க. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு டப்பிங் தேட்டருக்கு வர வேண்டாம், நடிகர் சக்கரை கட்டடம் கட்டுறோம்ல அங்கே வாங்க. என்னடா கட்டடம் கட்டுறது அப்படி ஒரு மாதிரி மண்ணு நிலமா இருக்கு மேடம், வானம் பார்த்த பூமியாச்சே, அங்கே போய் கொடுத்தா எப்படி இருக்கும்? போனேன். போகும்போது தான் தெரிஞ்சது, அக்னி நட்சத்திர வெயில்ல இனிமே விஷால் கருக்க முடியாது. ஆனா கூட கார்த்தி ஃப்ரிட்ஜில் எடுத்த தக்காளி மாதிரி இருக்காரு. அவரும் நிக்கிறாரு, இவர் நிக்கிறாரு, உழைக்கிறாங்க சார். அவங்க எல்லாம் ஹீரோஸ், பல கோடி சம்பளம் வாங்கிட்டு ஏசில இருக்க வேண்டியவங்க. அங்க போய் சித்தாளு கொத்தனார் மாதிரி அந்த வெயில்ல நின்று இதை எடுத்து அங்க போடு, இதை எடுத்து எங்க போடுன்னு அந்த கட்டட வேலைகளை மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு சண்டே அன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு இவங்களோட சேர்ந்து நாசர் சார் நிற்கிறார். நாசர் சாருக்கு பொதுவாக வெயில் அடிச்சா, டாப்ல 12 மணிக்கு வெயில் அடிச்சா நாசர் சார் நமக்கெல்லாம் முகம் ஃபுல்லாவே கருத்துரும், டேன் ஆகி. நாசர் சாருக்கு முதல்ல மூக்கு கருப்பாகும். ஏன்னா எது வெளியே ஃபர்ஸ்ட் நீட்டிக்கிட்டு இருக்கோ அதுதான் கருப்பாகும். நாசர் அவர் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டார். நாசர் திரு நோசர் அவர்களையுமே ஒரு மேடையில் நான் சொல்லியிருக்கேன். அது ஒன்று எதுக்கு சொல்றேன்னா, அந்த டெடிகேஷன் சார், அந்த டெடிகேஷன். இப்படிப்பட்ட ஒரு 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 குரூப் கிட்ட நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கம் மாட்டி இருப்பது இன்னைக்கு இந்த அதர்வா மேட்டர் சொல்றாரு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எவ்வளவு சிறு தயாரிப்பாளர்களுக்கு வாய்ப்பு அது. அவன் படம் வந்து மற்ற தேட்டர் எனக்கு நடந்துச்சுங்க.
எனக்கு ஒரு படம், நான் எதுவுமே பேர் சொல்ல மாட்டேன், ஒரு படம் நான் ஹீரோ நடித்த படம், அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அது வேணா சொல்லிடுறேன், பாலக்காட்டு மாதவன் ஒரு படம், நானும் சோனியா அகர்வாலும் பண்ணது, முழுக்க முழுக்க ஹியூமர், விழுந்து விழுந்து 2.5 மணி நேரம் நீங்க சிரிக்கலாம். அந்த படத்துக்கு தமிழ்நாடு ஃபுல்லா நிறைய தேட்டர், மலேசியாவில் theatre, Karnataka right, Kerala right எல்லாம் ரெடியா இருக்கும்போது 15 நாளைக்கு பின்னாடி வர வேண்டிய ஒரு பெரிய ஹீரோவோட படத்தை அது பாகுபலியோட சேர்ந்து விட்டா தனக்கு பிரச்சனை வந்துடும், தேட்டர் கிடைக்காதுன்ட்டு 15 நாளைக்கு முன்னாடி கொண்டாந்து ஒரு பெரிய ஹீரோ ரிலீஸ் பண்ணார். சொல்ல மாட்டேன், பெரிய ஹீரோ, சீனியர் ஹீரோ ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ணும்போது நாங்கள் எவ்வளவோ கெஞ்சினோம். அப்போ உள்ள தயாரிப்பாளர் சங்கத்தால் எனக்கு எந்த ஹெல்ப்பும் கிடைக்க முடியல. கடைசியில் அந்த படத்தினால இங்க உள்ள 200 சொச்சம் தேட்டரு 60 சொச்சம் 100 சொச்சம் தேட்டராக குறைஞ்சது. மலேசியாவில் 60 தேட்டர் என்பது 16 தேட்டராக குறைந்தது. கர்நாடகா ரைட்டை திருப்பி கொடுத்துட்டான், கேரளா ரைட்டை திருப்பி கொடுத்துட்டான். படம் வாஷ் அவுட் ஆச்சு. மிக குறைந்த கலெக்ஷன் பண்ணி நஷ்டம் அடைந்தது. அந்த ப்ரொடியூசர் எங்க? அவர் எப்படி மறுபடி படம் பண்ணுவாரு? இன்னைக்கு படம் பண்ற சிறு தயாரிப்பாளர்கள்லாம் மறுபடி படம் பண்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? இருக்கு, இனிமே இருக்கு. விஷால் ரூபத்திலையும் கார்த்தி ரூபத்திலையும் அந்த அது இருக்கு, அந்த உத்தரவாதம் இனிமே இருக்கு. அதைத்தான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புறேன். படத்தை பத்தி, நான் நடிச்ச படத்தை பத்தி நானே சொன்னா நல்லா இருக்காது, அது ப்ளோயிங் the own trumpet மாதிரி இருக்கும். இதுல வேற என்னை பத்தி ஒரு ஏவி வேற ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. கொஞ்ச நேரம் என் புகழ் பாடும் ஏவியை என் மேல் உள்ள பாசத்திலையும் நன்றியிலையும் விஜி பண்ணி வச்சிருந்தாரு. அவர் பயங்கரமா ஜித்தன் சார், ஆள் தான் இத்துணுண்டா இருக்காரு, பயங்கரமான ஆள் சார், எதுக்குள்ள வேணாலும் பூந்து வந்துருவார். சைஸ் சைஸாக இருக்கிறதுனால பூந்து வந்துருவாரு. நிறைய விஷயம் தெரிஞ்சவர், சினிமாவை பற்றிய நுணுக்கங்களை சினிமாவில் பல வருஷமாக இருந்தவனுக்கு தெரியாத நுணுக்கங்கள் அவருக்கு தெரிந்து கொண்டார். ஊருன்னு ஒரு படத்தை எடுத்து, ஆனா மீண்டும் வந்து இன்னொரு படம் எடுத்து ஜெயிப்பேன்னு நிக்கிறாரு. அவர் தில்லுக்கு நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டணும். உங்க எல்லாருக்கும் என்னுடைய அந்த படம் நல்லா இருக்கு. இந்த சின்ன பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் டைம் சாம்பியன்ஸ், அவங்க சினிமாவிலையும் அதை நடிச்சு காட்டியிருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லி பாராட்ட எனக்கு ஆசை. ஆனா இதோட நிறுத்த போறதில்லை. இனிமேல் ஆடியோ ஃபங்க்ஷன் ஒன்று வைப்பீங்க, அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் வைப்பீங்க, அதுக்கப்புறம் தேட்டரு விஷால் கருணையில நல்ல தேட்டர்கள் உங்களுக்கு கிடைக்கணும், நல்ல ஷோ கிடைக்கணும், இதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு அன்னைக்கு நம்ம டைட்டிலுக்கு எவனும் கேஷ் போடாமல் இருக்கணும், அதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் தாண்டி வரும்போது நிச்சயமா அந்த குழந்தைகளை பற்றியும் நிறைய பேசுவேன். என் கூட நடிச்ச விஜய் ஆனந்த் இடம் இல்லாம முன்னாடி உட்கார்ந்திருக்காரு. அழகன் பெருமாள் மாதிரி, அழகன் பெருமாள் இந்த படத்துல வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, முதுகெலும்பு மாதிரி அந்த கேரக்டர் த்ரூ அவுட் வருது. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் விட்டிருக்கிற பிரேம் வந்து ஒரு அற்புதமான இதயம். அவர் இவ்வளவு நாளா நான் பழகாம விட்டேன்றது இந்த படத்துல பழகும்போது நினைச்சுக்கிட்டு எப்பவுமே என்னை விரும்புகின்ற உதயா இங்க உட்கார்ந்திருக்கிறாரு. என் அருமை தம்பி சிம்பு அடுத்தாப்புல பேச வருவதற்கு முன்பாக ஒன்னே ஒண்ணு தான் சொல்லுவேன்.
விஜி தனியாக உட்காந்து அப்படி ஏதோ எழுதி பார்த்துக்கிட்டு இருந்தார் ப்ரொடியூசர். கணக்கு வழக்காக இருக்குன்னு பார்த்தா எட்டி பார்த்தேன். குப்புற படத்தை குமுதா, அர்த்தராத்திரியில் அமுதான்னு 2 டைட்டில் வச்சுருந்தார். ஏன் சார் என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லை சார், இது ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு ஒரு சிறந்த படத்தை எடுக்கிறோம், இது எப்படி போகுமோ நமக்கு தெரியாது, எப்படி இருந்தாலும் கேரண்டியாக சில படங்கள் இருட்டு அறை படங்கள் எடுத்தோம்னா, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டுங்க, இருட்டு அறை படங்களை எடுத்தோம்னா அதுல கண்டிப்பா காசு வரும் போல தெரியுது. அதனால டைட்டில் மட்டும் யோசிச்சு பார்க்குறேன் சார், குப்புற படத்தை குமுதா, அர்த்தராத்திரியில் அமுதான்னாரு. சார் அப்படி நினைக்காதீங்க சார், நல்ல டைட்டில், சிம்புவே நல்ல டைட்டில்ங்கிறார். நான் சொன்னேன், அப்படியெல்லாம் அவசரப்படாதீங்க சார், நம்முடைய ஊடகங்களும் நம்முடைய தமிழ் சமுதாயமும் உயர்ந்தவற்றை உயர்த்தி பிடிக்க என்றுமே தவறியதில்லை. ஏதோ ஒன்று ரெண்டு நடுவில் இப்படி வந்துட்டு போகும், அதை பத்திலாம் நம்ம யோசிக்க வேண்டாம். அது ஒரு சின்ன ஒரு ஒரு டிஸ்ட்ராக்ஷன் மாதிரி ஒரு படம் வரும். அதுவே தான் தமிழ் சினிமா, அதுவே தான் தமிழ் மக்களின் ரசனை, அதுவே தான் ஊடகங்களின் ரசனைன்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நிச்சயமாக நல்ல தரமான படைப்புகள், ஒரு அருவி, ஒரு ஜோக்கரை எல்லாம் உயர்த்தி பிடிக்கவில்லையா, அது மாதிரி இதையும் நிச்சயமாக உயர்த்தி பிடிப்பார்கள் என்று கூறினேன். அதை இங்கு வந்திருக்கின்ற மீடியாக்கள் அனைவரும் புரிந்து கொண்டு உங்களுடைய வரவேற்பையும் உங்களுடைய ஆதரவையும் வழங்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் எனக்காக வந்த விஷாலுக்காகவும் கார்த்திக்காகவும் என் அருமை தம்பி சிம்புக்காகவும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மெயினாக அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டர்ஸ், அவங்களுடைய உழைப்பு அற்புதமானது. ஏன்னா அவர் சினிமாவுக்கு புதுசு, ஆனால் இங்கே வந்து ஒர்க் பண்ற அத்தனை டெக்னீஷியன்ஸும் அப்படி ஒர்க் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்தாங்க. எல்லா அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், இந்த படத்தோட மியூசிக் பெருசா பேசப்படுங்க. எனக்கு அந்த அனிருத் மாதிரி ஒரு டைம்ல 1990ல வந்த திலீப் என்ற ஏஆர் ரஹ்மான் மாதிரி அவரோட ஸ்டூடெண்ட், அவரு ஏஆர் ரஹ்மான் ஸ்டூடெண்ட்டு. ஸோ அவர் பெரிய அளவில் வருவார். அவருக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அது ஆடியோ ஃபங்க்ஷன். அன்னைக்கு அவர் ஹீரோவா மேலே வருவார். ஒரு தீம் சாங் ஒன்று எழுத சொன்னாங்க, எழுதி கொடுத்தேன். அதுக்கும் அற்புதமான இசை அமைத்திருக்கிறாரு. Thanks தம்பி, thank you, I wish you good luck. உங்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.